எத்தியோப்பியாவில் இருந்து கென்யாவுக்கு புறப்பட்டு சென்ற பயணிகள் விமானம் கீழே விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானதில் 157 பேர் உயிரிழந்தனர். இதில் 4 பேர் இந்தியர்கள்.
கிழக்காப்பிரிக்க நாடான எத்தியோப்பியாவின் அடிஸ் அபாபா நகரிலிருந்து கென்ய தலைநகர் நைரோபிக்கு போயிங் 737 ரக பயணிகள் விமானம் உள்ளூர் நேரப்படி காலை 8:38 மணிக்கு புறப்பட்டது. 6 நிமிடங்களில் தகவல் தொடர்பு எல்லையிலிருந்து விமானம் திடீரென்று துண்டிக்கப்பட்டது. அடிஸ் அபாபாவிலிருந்து 62 கிலோமீட்டர் தூரத்தில் பிலோபட் என்ற இடத்தின் அருகே சென்று கொண்டிருந்த போது விமானம் கீழே விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 33 நாடுகளைச் சேர்ந்த 149 பயணிகளும் விமான ஊழியர்கள் 8 பேரும் உயிரிழந்தனர். இது தொடர்பாக ட்விட்டரில் பதிவிட்டுள்ள எத்தியோப்பிய பிரதமர் அலுவலகம் உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளது. இதனிடையே இந்த விமான விபத்தில் பலியான பயணிகளில் 4 பேர் இந்தியர்கள் என்பது தெரியவந்துள்ளது. உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் இரங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் உயிரிழந்த இந்தியர்களின் குடும்பத்தினருக்கு தேவையான உதவிகளை வழங்குமாறு எத்தியோப்பியாவில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருப்பதாக ட்விட்டரில் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து தகவலறிந்த பயணிகளின் உறவினர்கள் நைரோபி விமான நிலையத்தில் திரண்டனர். விபத்து நேரிட்ட இடத்திலிருந்து விமானத்தின் உடைந்த பாகங்கள் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் இறந்தவர்களை அடையாளம் காணும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த விமான விபத்து குறித்து அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். செய்திப்பிரிவு, News 7 Tamil.